ஒரு ஆன்லைன்ல போட்டீங்கன்னா ஒரு PDF வரும்.
ஓகே.
நம்ம கையில வாங்குற நூல் ஒண்ணு இருக்கு, தாமரை நூலகத்தினுடைய பதிப்பகம் ஒண்ணு இருக்கு.
ஓகே.
இப்போ இது ரெண்டுல எது ஆத்தென்டிக்கா இருக்குன்னு ஒரு கேள்வி வரும் பொழுது, இப்ப நம்ம சித்த மருத்துவர்கள்ட்ட வந்து பேசும் பொழுதெல்லாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கையில வாங்கக்கூடிய நூல்ல இருக்கக்கூடிய பிரதியின் படி மருத்துவம் செய்யும் பொழுதுதான் அது பலிக்குது.
ஓகே.
அப்ப அந்த வேர்ஷன், அந்த ஆன்லைன் வேர்ஷன் வந்து சரியில்லை, ஒரு சில மாறுதல்கள் இடைச்செருகல்கள்லாம் அதுல இருக்கு அப்படிங்கிறது.
ஆ.
அப்போ இந்த குழப்பம் எப்படி வந்தது அப்படிங்கறத இப்ப நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல.
ஓகே.
சோ இதெல்லாம் வந்து எப்படி நம்மளால ஊர்ஜிதப்படுத்திக்க முடியுதுன்னா, அதுல இருக்கிறத வந்து சித்த மருத்துவர்கள் தான் ஆக்சுவலா நமக்கு உண்டான ஒரு ப்ரூஃப் பொக்கிஷ மாதிரி சித்தர்களுடைய நூட்களை ஆத்தென்டிகேட் பண்றதுக்கே.
ஆமா. ஆமா. ஏன்னா இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா மருத்துவம்ன்ற வார்த்தையே உங்களுக்கு அந்த சித்தர்கள் வழி மரபுல இருந்து உருவாச்சு.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி மெடிசன்ற ஒரு விஷயமே கிடையாது.
அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி எழுதிப்போ திருமூலரனுடைய கருக்கடை வைத்தியம் 700, ஆமா, அதுல பாத்தீங்க அப்படின்னு பார்த்தாங்க, கருக்கடை வைத்தியம் 600 நினைக்கிறேன்.
ம்.
யா, சோ அதுல பார்த்தோம்னா மனிதனுக்கு வந்து அவர்கள் மூன்று வகையா சொல்றாங்க, ஆண் பெண் அலி. ஸோ இன்னைக்கு நம்ம திருநங்கைன்னு சொல்றோம், மூணு இது.
ஓகே.
இது எப்படி நிகழுதுங்கிறத முதல் கொண்டு எழுதியிருக்காரு.
ஓ!
ஒரு பிறப்பு வரும் பொழுது ஒரு ஆணுங்கிற அந்த ஒரு உடல் எப்படி கிடைக்குது, பெண்ணுங்கிற உடல் எப்படி கிடைக்குது, அலின்னு சொல்லக்கூடிய அந்த திருநங்கை அந்த உடல் எப்படி கிடைக்குது, இதற்கு தாய் தந்தையர் எப்படி காரணமாகிறார்கள் அதுல இருக்கு.
Okay, okay, okay.
So நம்மளுடைய உடல் வந்து இப்ப நான் இருக்கேன்னா என்னுடைய தேகத்தினுடைய பலம் பலவீனம் இது எல்லாமே என்னுடைய தகப்பனை சாரும்.
Okay. Okay. ஓகே.
என்னுடைய அழகும் என்னுடைய இப்போ அங்க ஈனம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம இப்ப நம்ம அது வந்து தாய சாரும்.
Okay. ஆமா.
ஸோ இது எப்படி நடக்குதுங்கிறது அதுல இருக்கு.
ஓஹோ! ஓகே. ஆ.
ஸோ இப்போ நம்மளுடைய கலாச்சாரத்துல பார்த்தோம்னா பட்னி தண்ணி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ஆ.
கல்யாணத்துக்கு முந்தின நாள் பொண்ணையும் பையனையும் பட்னி போட்டுருவாங்க.
ஆ, ஆ. அது அதுல இருக்கு.
அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது அந்த ஆணுக்கு வந்து உடல்ல பலம் கூடி இருக்கணும், அவனுடைய அந்த மூச்சினுடைய ஓட்டம் வந்து நல்லா ஆழ்ந்து எடுக்கக்கூடிய அந்த மூச்சினுடைய ஓட்டமா அவன் இருக்கணும்.
ஆ.
சோ அது ஒண்ணு.
ஆ.
அந்த பசிக்கு பட்னி போடுறது பார்க்கும் பொழுது பெண்ணினுடைய உடல்ல மலஜலம் தங்கி இருக்கக்கூடாது ஆண் பெண் கூடி இருக்கும் பொழுது.
ஓகே.
இப்போ பெண்ணினுடைய உடல்ல மலஜலம் தங்கி இருக்கும் கால் அந்த பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அங்க ஈனத்தோட இல்ல அறிவினுடைய ஈனத்தோட பிறக்கும்.
Okay. Okay.
இப்போ ஆணனுடைய அந்த மூச்சினுடைய ஓட்டம் அந்த உயிர்ப்பு கூடும் பொழுது ஆணனுடைய அந்த மூச்சினுடைய ஓட்டம் எவ்வளவு தூரம் அவன் இழுத்திருக்கானோ அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டியோடு இருக்கும்போது அந்த குழந்தை அந்த உடலினுடைய ஆயுட்காலம் அது வந்து நீண்டு இருக்கும். எந்த நோய் நொடி இல்லாம ஆயுட்காலம் நீண்டு இருக்கும்.
Okay.
இது வந்து நான் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு 4 பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்.
Okay.
வெறும் 4 பாட்டு, 4 லைன்ல 4 பாட்டுல இருக்கக்கூடியது இவ்வளவு பெரிய விஷயம் அதுக்குள்ள இருக்கு.
அவ்வளவு.
ஆனா இன்னைக்கு யாருமே இதை எடுத்து ரிசர்ச் பண்ணதில்லை.
ஓகே. அது என்ன நூல் சார்? மக்களுக்கு தெரியுது, மறுபடியும் சொல்லிடுங்க.
திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600. எஸ்.
திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600. Okay, super sir, super. சொல்லுங்க சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சோ அது போல இது போல இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு. நம்ம அவங்களுடைய நூட்களை பத்தி எடுத்து பேச ஆரம்பிச்சுன்னா பேசிட்டே இருக்கலாம்.
ஓகே
உடலை வந்து அவங்க கற்பதேகமா மாத்து அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இந்த கற்பம் அப்படிங்கிறதுக்கு கால அளவு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. ஆனா அந்த கால அளவுன்னு எவ்வளவுன்னு தெரியல. இப்ப இன்டர்நெட்ல போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏறத்தாழ 380 கோடி ஆண்டுகள்ல இருந்து 420 கோடி ஆண்டு வரைக்கும் இதுக்குள்ள ஒரு ஒரு டேட்டும் ஒரு ஒரு இடத்துல கிடைக்குதுன்னு பாருங்களேன். அப்படின்னா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மருந்தை சாப்பிட்டோம், மருந்து சொன்னபடி செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த உடல் அழியாம அத்தனை கோடி வருஷம் நம்மளால உயிரோடு இருக்க முடியும். உயிரோட இன் சென்ஸ் இந்த உடல் ஒண்ணுமே ஆகாது.
ம்
உடல் ஒண்ணும் ஆகாதுன்னா உடலை விட்டு உயிர் பிரிய போறது இல்லை.
ம்.
சோ இது போல இருக்கக்கூடிய நிறைய டேட்டாஸ் இருக்கு. ஆனா அதுக்கு பத்தி முறைகள் அது இதுன்னு போட்டு ஒரு வண்டி வச்சிருப்பாங்கன்னு பாருங்களேன். அவ்வளவு சீக்கிரம் உடலை கற்பதேகம் ஆக்க முடியாது. பட் கற்ப மருந்துகள் பண்ண போகநாதர் சொல்றாரு, சோம்பு இருக்கு இல்லைங்களா, நார்மலா நம்ம வீட்டுல இருக்கு சோம்பை வந்து கற்பமாக்கி உண்டு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு டைம் ஃப்ரேம் சரியா இருக்குன்னா 3 யுகம் ஏதோ இருந்ததா சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
பா.
சோம்பு தான் நம்ம அசால்ட்டா சொல்லுவோம். 3 யுகம் இருந்ததா சொல்றாரு, தவம் இருந்ததா சொல்றாரு.
ஓ,
உடல் அழியாம அந்த தேகத்தை 3 யுகம் காத்து வச்சிருந்தாராம்.
ஒரு யுகமே ஒரு உருவாக்கத்துக்கும் அழிவுக்கும் இடையில நடக்கிற பீரியட் அந்த மாதிரி.
இதுல என்னன்னா, போகர் 7000த்துல 5ல் 6ஆம் காண்டத்துல ஏதோ ஒரு இடத்துல வரும். போகநாதனுடைய குரு வந்து காலாங்கிநாதர், காலாங்கிநாதரனுடைய குரு வந்து மூலர்பிரான்.
ஓகே ஓகே.
அப்போ 64 யுகம் மூலர்பிரான் காலாங்கிநாதருக்கு வாதம் ரசவாதத்தை உபதேசிச்சாராம்.
ஓ, யுகம்.
64 யுகம் யுகம் மூலர்பிரான் வந்து 64 யுகம் காலாங்கிநாதருக்கு ரசவாதம் உபதேசிச்சத காலாங்கிநாதர் 64 யுகம் எனக்கு உபதேசித்தார்னு இருக்கிறதுல.
பா. 64 64 108 யுகம் ஆயிடுச்சு.
<laughs> மூலர் அப்போ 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 காலாங்கிநாதர் எவ்வளவு பெரிய ஆளு, மூலர் எவ்வளவு பெரிய ஆளு.
பா.
மூலர் வந்து நான் கைலாய வர்க்கம்ங்கிறாரு. அப்போ கைலாய வர்க்கத்துல வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமி தான் இருக்கிறாரு. அப்ப அவங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க.
ஆமா,
சோ இதெல்லாம் நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியாத ஒரு இடத்துல அவங்க எல்லாம் இருப்பாங்க என்னைக்குமே.
இல்ல ஹைரார்கி எங்கேயோ போதே.
சாஞ்ச இல்லை, நம்மளால அந்த அந்த இடத்துல போய் யோசிச்சு பாக்குறது கூட ரொம்ப இதா இருக்கும்.
அல்ல, அப்போ அதோட ஒப்பிடும்போது நம்ம வாழ்ற காலம்லாம் ஒரு பூச்சி அளவுக்கு கூட சமம் கிடையாது.
சோ அதனால இந்த மாதிரி அதனாலதான் இப்போ நம்ம பார்த்தோம்னா சாமி கிட்டயோ சித்தர்கள்ட்டயோ புலம்பி தள்ளுறோம் இல்லைங்களா, எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு இப்படியாச்சு இப்படியாச்சு. அதுதான் அவங்களோட டைம்ல ஃப்ரேம்ல இருந்து பார்க்கும்பொழுது தானே போயிடும் நம்மளுடைய லைஃப். அப்ப இவனுக்கு இவ்வளவு இந்த ஒரு டைம் ஃப்ரேம் இருந்தாதான் இவன் புலம்புறத ஃபர்ஸ்ட் நிறுத்திட்டு இவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய மென்டல் கெப்பாசிட்டிக்கு வருவாங்கிறதுனாலதான் they just wait and see. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்படி போயிடும் எல்லாமே.
Okay okay
ஒரு கட்டத்துல நம்மளே புலம்புறதை நிறுத்திடுவோம். ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும், ஓகே இப்ப வந்து இவன் பக்குவமான ஒரு நிலையில இருக்கான் அப்படின்னு சொல்லி தென் they come.
Okay. அதாவது தேடுவதை நிறுத்திவிடு, தேடியது கிடைத்து விடும் அப்படின்ற அந்த
So அதனால் வரைக்கும் நீங்க ஆமா, உங்க நமக்குள்ள தேடினா போதும், வேற யாருமே இல்ல. அதாவது குருவுக்கு வந்து தெரியும், நம்ம ஒன்ஸ் ஒரு கனெக்ட் பண்ணிட்டோம் குரு கூட அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து நம்மளை கைட் பண்ணிட்டே தான் வந்துட்டே இருப்பாங்க. பட் என்னன்னா அந்த சூட்சமமா அது நடக்குதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும். அது அவங்க நம்ம நல்ல ஒரு வழியில போறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்போது அதை முற்பட்டு நம்ம பாடமா படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கணும்.
Okay
வரும்பொழுது ஒரு கட்டம் வரும், நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மென்டல் ஸ்டேட்ல இருப்போம். அந்த அந்த கடைசி ஸ்டேஜ்ல நின்றுட்டு இருப்போம். அப்போ அவங்க வருவாங்க, ஓகே இன்னும் பேலன்ஸ் இங்க இங்க இருக்கா, எல்லாத்தையும் தட்டி தொடச்சு கிளீன் பண்ணி வா போலான்னு கூப்பிட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான்.
okay
இன் சென்ஸ் வா போலான்னு they won't take you with them, அவங்க கூட கூட்டிட்டு போறது இல்ல.
okay
self சஸ்டெய்னிங்கா அவங்கள மாதிரி நம்மளை மாத்தி விட்டுட்டு இன்னி நீ தன்னிச்சையே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிருவாங்க.
right.
So அவங்க வர்ற வரைக்கும் ஒரு batch of life style.
Okay
அவங்க வந்த உடனே ஒரு சின்ன ஒரு transformation, then actual life starts.
okay. Oh okay.
So இதுக்கப்புறம் உங்களுக்கு இது இல்லை, இது ஓப்பனா இருக்கும். தென் அதுக்கப்புறம் என்ன, because நீங்க செல்ஃப் சஸ்டெயின் ஆகிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களோட இதுல இருக்கலாம்.
Right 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 right. Oh
so அதுதான். ஸோ நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, அவங்க வருவாங்க, நம்மளை காப்பாத்தி கூப்பிட்டு போயிருவாங்க, தப்பிச்சு ஓடிடலாம்னு. அவங்க போறதுக்கு வழியை காட்டி நீ செல்ஃப் சஸ்டெய்னிங்கா இருந்துக்கோங்கிறதுக்கு அவங்க இது பண்ணுவாங்க.
okay
பண்ணி ஓகே அவன் ஸ்டேபிள் ஆயிட்டான் அப்படின்னா then they'll just go off.
okay. அந்த செல்ஃப் சஸ்டைனிங்கா ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு ஒவ்வொருத்தர் கொடுக்குற ஒவ்வொரு சித்தர் கொடுக்குற இன்புட்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரோட கைடன்ஸ் வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
அதாவது அவங்க நேர்ல வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், process everything is same,
Okay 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 okay
process ஒன்னே தான். ஏன்னா இப்போ கொங்கணவரனுடைய நடுக்காண்டம் கடைக்காண்டம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கடைக்காண்டம்ங்கிற அந்த நூல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 12 வருடம் 108 வகையான தீட்சை இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
okay
ஒரு சித்தர்கிட்ட ஒரு மாணாக்கன் போய் சேர்ந்தான் அப்படின்னு சொன்னா 12 வருடங்களுக்கு பாடம் இருக்கிறதாகவும் 108 தீட்சை இருக்கிறதாகவும் இருக்கு. இந்த தீட்சைனா என்னமோ எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்களுடைய இந்த மென்டல் கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே வருவாங்க.
okay okay
அப்போ ஒவ்வொரு வகையான சிவ தீட்சை, சக்தி தீட்சை, ருத்ர தீட்சை, அப்போ அவங்களுடைய அந்த மென்டல் கெப்பாசிட்டிக்கும் அவங்க வைராக்கியத்தோட பயிற்சி பண்றதுக்கு ஏத்த மாதிரி அந்த பயிற்சியை வந்து இப்படி கொடுத்துக்கிட்டே வருவாங்க. It takes 12 years of time.
okay
So இந்த பீரியட்ல என்ன ஆகும், நம்மளுடைய மென்டல் கெப்பாசிட்டி மாறும், உடம்புனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது மாறும்.
okay
ஸோ இது எல்லாம் நம்மளை ப்ராப்பரா ரெடி பண்ணி எல்லாம் கொண்டு வரதுக்கு 12 வருஷம்.
okay.
இந்த 12 வருஷத்துல அவன் ஜெயிச்சிட்டான், ஓகே இவங்க எல்லாம் அவங்களுடைய டெஸ்ட் ஃபேஸ்ல எல்லாத்துலயும் அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா ஒரே வருஷங்க அவங்கள சித்தராக்கிடுவாங்க.
பா
ஸோ the 13th year தான் வந்து ஆக்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். பட் அந்த 12 இயர்ஸ் வந்து ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் அது.
ஆனா அந்த 12 இயர்ஸ்ல ஜெயிக்கணுமே, அதுதான் விஷயம்.
ஆமா, அதுல வந்து அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, குரு தான் எல்லாமே, குரு தான் தாய், குரு தான் தந்தை, குரு தான் குரு, குரு தான் கடவுள், குரு தான் எல்லாமே. அங்க அங்க இப்படியே இருக்கும்னு வச்சுங்களேன், குதிரை கடிகாலம் கட்டின மாதிரி.
ஓகே.
ஆசான் சொன்னார் செஞ்சேன், ஆசான் சொன்னார் செஞ்சேன், இதை தவிர வேற எதுவுமே அங்க இருக்காது.
எதுவுமே இருக்காது. கரெக்ட்.
சோ அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் அவங்க சொல்றதுக்கு இன்புட் ஃபுல்லா நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
Okay okay
சொல்றதெல்லாம் பயிற்சி பண்ணுவோம். ஸோ 12 வருஷத்துல 12 வருஷத்தை ஈஸியா முடிச்சுட்டு 13வது வருஷத்துல ஜம்முன்னு ஒரு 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 கரெக்டான ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் தென் இன்னொரு ஜேர்னி ஸ்டார்ட்ஸ்.
okay. ஓஹோ, சூப்பருங்க.
<laughs>
Right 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 right. அப்போ நமக்கு உங்களுக்கு நீங்க வந்து நிறைய உங்களோட வீடியோஸ்ல வந்து நிறைய நான் வந்து இந்த போகர் பத்தியும் காலங்கிநாதர் பத்தியும் திருமூலர் பத்தியும் நீங்க நிறைய பேசி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதுல வந்து நீங்க ஒரு வீடியோல நான் கவனிச்சது வந்து என்னன்னா, டைம் டிராவலே பண்ணி டைமே வந்து ரிவர்ஸ் பண்ணி முதல வாய்க்குள்ள இருந்து ஒருத்தர் வந்து வெளியில கொண்டு வந்ததாக. அது வந்து ஆக்சுவலா அது என்ன சம்பவம், அது எந்த டைம் லைன்ல நடந்தது, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓகே, எனக்கு அந்த முனிவர் பேரும் அந்த அவருடைய பேர் மறந்துட்டேன்.
போகர்னுடைய.
பட் இந்த செய்தி வந்து ஒன்ஸ் அகைன் இது 6ஆம் காண்டத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay okay
Bogar 7ல 6ஆம் காண்டத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த முனிவர் இருப்பாரு. முனிவர் வந்து ஒரு பெரிய பிற முனிவர்கள் கூட சேர்ந்து ஒரு யாக வேள்வி ஒண்ணு நடக்கும். அவர் ஒரு ரிஷி. அப்போ அந்த யாக வேள்விக்கு வந்து அவருடைய பேரங்கிட்ட சொல்லி குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவாரு.
okay
அந்த பையன் தண்ணி எடுக்க போகும்போது தான் முதல்ல முழுங்கிரும். அந்த நேரத்துக்குள்ள இப்படி வரல அப்படின்னு சொல்றதுக்குள்ள இங்க யாகம் அந்த டைம் களைஞ்சோன்னே யாகம் களைஞ்சிரும்.
okay
அவங்க அங்க போய் பார்க்கும்பொழுது இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு அவர் ஒன்னும் ஃபீல் பண்ணுவார். சரி, மாண்டவர் மாண்டவர் தான், நீ கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மன வருத்தத்துல அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு இடத்துல அப்படியே போய் அந்த சமாதி நிலையை அடைஞ்சிருவாரு. ஆனா சமாதி வந்து பூரணமான ஒரு திருப்தியான அந்த ஒரு மனோநிலையில அந்த ஒரு சின்ன ஒரு பொட்டு அவருடைய அந்த மனசுல ஒரு வலி, அந்த பேரன் இப்படி ஆயிட்டானேங்கும் பொழுது அந்த அவரை சுத்தி கட்டுன புத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மாதிரி அலங்கோலமா அவலட்சணமா இருக்கிற மாதிரி அந்த புத்து இருந்தது அப்படின்னு சொல்லி.
okay
ஒரு யுகமே கடந்திருக்கும்,
okay. யுகமே கடந்திருக்கும்.
ஒரு யுகமே கடந்துரும்.
ஓகே
அந்த இடத்துல அந்த ஓடுன ஆறு இருக்காது, வற்றி போய் நிலமா இருக்கும். அது அந்த முந்தின யுகத்துல இருந்த மாதிரி இருக்காது. ஆப்வியஸ்லி ஒரு யுகம் கடந்துருச்சு.
ஓகே.
அப்போ போகநாதர் அந்த இடத்துல வரும்பொழுது ஒரு பெரிய ஒரு பள்ள மாட்டம் வரும். அந்த பள்ளத்துல இப்படி வந்து இப்படி பார்க்கும்போது என்ன அது ஒரு குன்று திடீர்னு ஒரு மாதிரி குன்று இருக்கே, என்ன அது ஒரு விகாரமா இருக்க மாதிரி இருக்குன்னு இப்படி கீழ இறங்கி வந்து பார்க்கும்பொழுது அவர் ஞான திருஷ்டியில பார்த்தா அது உள்ள ஒரு ரிஷி வந்து சமாதியில இருப்பாரு.
ஓகே.
ஒரு சமாதியை சுத்தி இப்படி புற்று வந்து ஒரு மாதிரி அவலட்சணமா இருக்கு, என்ன ஏதுங்கும் போது அப்புறம் இவங்க ஞான திருஷ்டியில இது பண்ணி அவரை எழுப்பி வெளியே கொண்டு வந்து செய்தியை கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு செய்தின்னு சொல்ல, இவ்வளவுதானுங்களா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி இவரு யோக நிஷ்டையிலிருந்து காலாங்கிநாதர் கிட்ட அவரு பேச, காலாங்கிநாதர் ஒரு சில வழிகள் சொல்லுவாரு, இவர் ஒரு யாக வேள்வி போடுவாரு.
ஓகே.
அப்படியே அந்த டைம் ஃப்ரேம் அந்த தண்ணி எல்லாம் திருப்பும், அந்த ஆறு திருப்பும், அந்த தண்ணி அப்படியே வரும். இது ஆக்சுவலா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி கற்பனை பண்ணோம்னா, இப்போ வறண்ட ஒரு பாழ் நிலத்துல வந்து திருப்பி அந்த பழைய மாதிரி அந்த தண்ணி வரவும், அந்த முதல்ல வெளியே வரவும், முதல்ல வாயிலிருந்து முதல்ல கிட்ட இவங்க பேசுவாங்க, நீ செஞ்சது இப்படி ஒரு தகாத காரியம், இப்படி ஆத்துல வந்த பையனை வந்து இது பண்ணுறது நியாயம் இல்லை அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல வாயை திறக்க அந்த வாயிலிருந்து பையன் திருப்பவும் வெளியே வர்றதுன்னு.
ஓ! ஆ.
அப்போ அந்த ரிஷி சொல்லுவார், இதெல்லாம் இது பாசிபிளே கிடையாது, இதெல்லாம் வந்து இதுதான் மூலர் வம்சத்தினுடைய ஒரு ஒரு திறன் அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்களெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது.
ம்.
மூலர் பெருமையா பேசுவார், மூலர் வம்சத்தினுடைய பலம் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னா.
ஓகே.
போகநாதர் ரொம்ப ஹம்பிளா இருப்பார், இல்ல இல்லைங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் பெரியவங்களோட இது அப்படின்றவர் அவர் ரொம்ப ஹம்பிளா சொல்லிடுவார்.
ஓகே.
சரி எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுதுதான், இல்ல இப்படி சும்மா போயிட்டு இருக்கீங்க அப்படி பாக்குறதுக்கு அப்படின்னு. போகநாதருக்கு உண்டான ஒரு வேலை என்னன்னா, யாரெல்லாம் எதாவது பண்ணாதேன்னு சொல்றாரோ அவருக்கு பண்றதுதான் அவருக்கு வேலை.
அதான்.
ஏன்னா அவர் கியூரியாசிட்டி ஜாஸ்தி இருக்கும்.
கரெக்ட்.
அவர் நூல்லயே அதை எழுதியிருப்பாரு, இவர் அங்க போகாத அங்க போகாத, இந்த டேஞ்சர் இருக்கு அந்த டேஞ்சர் இருக்கு, முதல் ஆளா இவர் தான் அங்கதான் போய் நிற்பாரு.
ஓகே.
சோ அப்ப இந்த பக்கம் போகாத, இங்க போனேன்னா ஒரு தேவகன்னி இருக்கா, அந்த தேவகன்னி வந்து சித்தர்களை மயக்கி அந்த குளிகைகள்லாம் வாங்கி இது பண்ணிட்டு அந்த பொண்ணு இருக்கானா, அப்படியா சரி நான் பாத்துக்கிறேன், சரி சரி நீங்க போலாம் நீங்க பாக்கலாம் நீங்க பெரிய ஆளுங்கன்னு இவர் அனுப்பிச்சு விட இவர் போவார்.
கரெக்ட். ஆ.
அந்த தேவகன்னியவே மயக்கி அவகிட்ட இருக்கக்கூடிய ஒரு கற்பத்தை இவர் வாங்கிட்டு வந்துருவாரு.
வாங்கிட்டு வந்துருவேன். <laughs>
ஆனா அதுல பாருங்களேன், இதை கொண்டு போய் உடனே சீனபதி போயனதாகவும் தன்னுடைய குருநாதரான காலாங்கிநாதரனுடைய அடியில வைத்து அவர் சமாதியில இருப்பாரு. சமாதியில வச்சு சுவாமி இது உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு ஒண்ணு அவருக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பரவாயில்ல, இது ரொம்ப உன்னதமான ஒரு கற்பம், அது இதை வந்து நீ உண்டு, நீ உன்னுடைய காயத்தை வந்து இன்னும் பலப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி அவரு திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அப்போ ஒரு என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு பாத்தீங்களா நம்மளுக்கு.
ஓகே.
ஆஹா ஒண்ணு கிடைக்கிற கரியது ஒண்ணு கிடைச்சிருச்சேன்னு அவர் வாங்கிக்கவும் இல்லை, அது மேல அவர் விருப்பப்படவும் இல்லை. பரவாயில்ல இது உனக்கு கிடைச்சது ஒரு பெரிய விஷயம், யூஸ் பண்ணு, நல்லா இது பண்ணு அப்படின்னு சொல்லி இது பண்ணு.
ஆமா.
ஸோ அந்த அந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கும் பொழுது.
ஓகே. Okay, okay, okay. அது நீங்க
பட் இது எப்படி நடந்தது?
இல்ல. ஆனா அது நீங்க சொல்லும்போது அந்த சீனே நாங்க அப்படியே டைரக்ட்டா நாங்க பாக்குற மாரி இருக்குது. அந்த விஷுவலே வந்து டைரக்ட்டா பாக்குற மாரி இருக்குது. ஏன்னா, ஆனா வெறும் கதைய வந்து ஒரு ஸ்டேட்மென்ட்டா படிக்கிறது அப்படின்றது வேற.
ஆமா அது
ஒரு கதைய நரேட் பண்றது அப்படின்றது வேற. ஓகேங்களா? நரேட் பண்றது வந்து எல்லாராலயும் அந்த விஷுவல்ஸ் வந்து அப்படி முன்னாடி கொண்டு வர முடியாது. ஒரு சிலர் பேசும்பொழுது மட்டும் தான் அந்த சம்பவத்துக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். ஓகேங்களா? ஏன்னா படம் கூட நீங்க எல்லா படம் பார்க்கும்போதும் அழுக வராது.
ஒரு சில படம் பார்க்கும் பொழுது அந்த அந்த உணர்வுக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். ஓகேங்களா? அதே மாதிரிதான் வந்து கதையும் வரலாறும் எழுத்தும் எல்லாமே. இப்ப அந்த மாதிரி வந்து நான் உங்களோட வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் உங்களோட வீடியோ எனக்கு ஹைலைட் ஆனது ஃபர்ஸ்ட் போகருடைய வீடியோ தான். அப்ப போகர் மூலியமா தான் காலங்கிநாதர், காலங்கிநாதர் மூலியமா தான் திருமூலர், அதுக்கப்புறம் தான் கொங்கணவர். அந்த மாதிரி நீங்க பல சித்தர்கள் பத்தி நீங்க பேசி நான் கேட்டிருக்கேன். ஆனா மேக்சிமம் வீடியோஸ் உங்களோட போகர் பத்தி பேசி நான் நிறைய அதை பார்த்திருக்கேன். அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தேன். அப்புறம்.